சாப்பிட்ட உணவுக்கு காசு கேட்ட வெயிட்டரை காரிலேயே தரதரவென இழுத்து சென்று இரவு முழுவதும் வைத்து கொடுமைப்படுத்திய மர்ம கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven. Maharashtra மாநிலம் பீட் மாவட்டம் மேக்கர் பண்டார்பூர் பால்கி நெடுஞ்சாலையில் ஒரு சாலையோர உணவகம் உள்ளது. கடந்த சனிக்கிழமை இந்த உணவகத்திற்கு ஒரு காரில் வந்த மர்ம நபர்கள் உணவு சாப்பிட்டுள்ளனர். சாப்பிட்டு முடித்த பின்னர் ஹோட்டல் ஊழியர் பில்லுக்கு பணம் கேட்டுள்ளார். அப்போது கியூஆர் கோட் மூலம் ஸ்கேன் செய்து பணம் தருகிறோம் என்று கூறி ஸ்கேனரை எடுத்து வருமாறு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ஹோட்டல் ஊழியர் ஸ்கேனரை எடுத்து வர சென்றார். ஆனால் ஊழியர் திரும்பி வருவதற்குள் அந்த நபர்கள் ஹோட்டலை விட்டு வெளியேறி தங்களது காரில் வேகமாக ஏறி தப்பிக்க முயன்றனர். இதை கண்ட ஹோட்டல் ஊழியர் ஓடி வந்து காரை மறித்து பணம் கேட்டுள்ளார். இதனால் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஹோட்டல் ஊழியர் காரின் கதவை இறுக்கமாக பிடித்து கொண்டு பணத்தை தருமாறு கேட்டுள்ளார். சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் காரில் இருந்த நபர் காரை ஸ்டார்ட் செய்து வேகமாக அங்கிருந்து கிளப்பியுள்ளார். மற்றொரு நபர் கார் ஜன்னல் வழியாக ஊழியரின் கையை பிடித்து கொண்ட நிலையில் அந்த ஊழியர் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு தரதரவென இழுத்து செல்லப்பட்டார். அந்த ஹோட்டல் ஊழியர் ஆபத்தான நிலையில் காரில் தொங்கியவாறே சென்ற சம்பவத்தின் சிசிடிவி கேமரா பதிவு தற்போது இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி பரபரப்பை கூட்டியுள்ளது. அந்த மர்ம நபர்கள் ஹோட்டல் ஊழியரை காரில் ஏற்றிக்கொண்டு சென்று ஆளில்லா இடத்தில் வைத்து அடித்து உதைத்து அவரிடமிருந்து பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை பறித்து கொண்டனர். பின்னர் இரவு முழுவதும் கண்களை கட்டி கார் டிக்கியில் அடைத்து வைத்துள்ளனர். மறுநாள் காலையில் ஹோட்டல் ஊழியரை கட்டவிழ்த்துவிட்டு சாலையோரம் விட்டுவிட்டு அந்த மர்ம நபர்கள் தப்பி சென்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து ஹோட்டலுக்கு வந்த ஊழியர் உணவக உரிமையாளருடன் சென்று தின்ட்ரூட் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இதையடுத்து சிசிடிவி காட்சியின் உதவியோடு போலீசார் அந்த மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.